09.02.2025 ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் காத்திருக்கும் நாள். உங்கள் திறமை வெளிப்படும் மற்றும் நல்ல முடிவுகளை எடுக்க மிகுந்த நெருக்கடி இருக்கும். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். உங்கள் கடின உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த முன் ஆலோசனை பெறுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுங்கள். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். தங்கம் மற்றும் நிலப்பரப்பு முதலீடுகள் எதிர்கால லாபத்திற்கான வழி செய்யலாம். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் அடைய புதிய திட்டங்களை செயல்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகளை வலுப்படுத்த நேரத்தை செலவிடுவது அவசியம். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள். முயற்சியில் வெற்றி பெறலாம். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மன அமைதி கிடைக்கும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். உங்கள் முயற்சி மற்றும் உறுதி வெற்றியை தேடிக்கொண்டு வரும்.